ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ், காந்திபுரத்தில் லொக்கேட்டாக இருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகான பாவாடை தாவணி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு அவங்களே செட் பண்ணி வச்சுருக்காங்க, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது. இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி two thousand two thousand five hundred வரைக்குமே இந்த மாதிரி கம்ப்ளீட் செட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துருங்க. பாருங்கள், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் இது. இதுக்கு வந்து இந்த டார்க் மெரூன் அவங்களே வந்து ஷால் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்களே வந்து ஷால் செலக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து செட்டாக தான் வரும். செப்பரேட்டாக வேணாலும் செப்பரேட்டாக இருக்குங்க.
எவ்வளோனா ஆய் ஆயிரத்தி ஐநூறு.
அழகாக இருந்தது பார்க்கவே. அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. கலர்ஸ் காம்பினேஷனு நிறைய பேர் இந்த மாதிரி பாவாடை தாவணி ஐட்டம்ஸ்லாம் எங்கே கிடைக்கும்னு தேடிட்டுருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவு கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சிவா டெக்ஸ்டைல்ஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Light colour, bright colour, traditional, உங்களுக்கு ஃபேன்சியாகவும் இருக்குது, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது. எந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் வந்து மோஸ்ட் அட்ராக்டிவான கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வச்சுருக்கோம். அங்கே வந்து மோஸ்ட்லி நிறையா கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இருந்துச்சு. டைரக்ட் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் அவுட் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. Thank you.